சற்று முன்பு இரவோடு இரவாக முதலமைச்சருக்கு அனுப்பப்பட்ட சோக செய்தி. இன்று சட்டப்பேரவைக்கு கூட வராமல் எங்கே போய்விட்டார் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒருபுறம் வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே. ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் வந்திருந்தா கண்டிப்பா தில்லான அழுன்னு நினைச்சிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். பட் ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வரல அப்படின்றது எனக்கே கண்டிப்பா ஒரு டவுட்டாக தான் இருக்கு. ஓகேங்களா? கருப்பு சட்டையை அணிந்து வரப்போகிறார்கள் என்பது முன்கூட்டியே தெரியும். ரிசைன் ஸ்டாலின் அப்படின்ற அந்த வாசகம் பேப்பர்ல ஏ ஃபோர் ஷீட்ல எழுதி காமிக்கிறாங்க சபாநாயகர் முன்னாடி, ரிசைன் ஸ்டாலின் ரிசைன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கிடையே நேற்று நேற்று நேற்றைய முன்தினம் ஒரு நியூஸ் வந்துச்சு. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த கள்ளச்சாராய விவகாரம் பூதாகரமா வெடிந்திருக்கு. இது மட்டும் இப்ப நடக்காம இருந்திருந்தா இப்ப நடக்கக்கூடிய இன்றைய அரசியல் என்பது வேறு மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து கிரியேட் செய்திருக்க வாய்ப்பு அதிகம். ஆனா இப்ப அப்படி இருக்கா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. தினம் தினம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நொந்து போக வேண்டிய மூன்று ஆண்டுகால ஆட்சியை நிறைவு செய்திருக்கிறார்கள். ஆட்சி ஓகே, பட் இன்னும் ஒன்றரை வருஷம் செய்யணுமே. நல்ல வேளை இது இப்ப வந்துச்சே, நான்கு ஆண்டுகள் முடிந்து அதுக்கப்புறம் மட்டும் இந்த இன்சிடென்ட் நடந்து இருந்துச்சு, கண்டிப்பா ஸ்டாலின் எந்த கொம்பன் தடுத்திருந்தாலும் முதலமைச்சரா ஆயிருக்க முடியவே முடிய வாய்ப்பு இல்லை. டெபாசிட் கூட பல தொகுதிகளை திமுகவுக்கு கிடைச்சிருக்காது. இப்பயும் வாய்ப்பு கெட்டு போகல. தலைவர் அவர்களே, இப்ப கூட ஆட்சி கலைப்பு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேடுகெட்ட நிலைமையில இருக்கு அப் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான தகவல்களும் இருப்பதாக தகவல்கள். கள்ளச்சாராயம் குடித்து இறந்தது அப்படின்றது சாதாரணமான விஷயமாகத்தான் மேல இருக்கக்கூடிய வட மாநிலங்கள் பார்ப்பாங்க. ஏன்னா அங்க இது மாதிரி நிறைய இன்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால எப்படி பார்த்தாலும் டெஃபினெட்லி ஸ்டாலினுக்கு இது ஒரு எச்சரிக்கை மணி. ஒரு சம்பவம் இப்போ இது நடக்குதா, இருபது சீட் அவுட்டு, இருபது சீட் அவுட்டு. இப்போ இது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு சம்பவம் வந்து ஆட்சி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படிதான் நம்ம நினைக்கணும். ஏற்கனவே திமுகவுக்கு சொன்ன வாக்குகள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பண்ணல, அது இதுன்னு எதெல்லாம் வந்து பண்ணீங்களோ அதெல்லாம் வந்து கழிச்சுக்கோங்க. பத்து பத்து சீட்டை கழிச்சுனே வாங்க. அவங்க ஜெயிச்சிருக்கிறதுல கழிச்சணும், இருக்கிறதுல கழிக்கக்கூடாது. ஓகேங்களா? ஜெயிச்சு இருக்கிறதுலயே கழிக்கணும். ஏன்னா எதிர்கட்சியாக இருந்து ஆளுங்கட்சியாக வரும்போதுன்றது வேற, ஆளுங்கட்சியாக இருக்கும் போது ஆளுங்கட்சியாக வருவது என்பது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனாலதான் முதலமைச்சருக்கு ஒரு சோக செய்தி அனுப்பப்பட்டிருக்கா உளவுத்துறையின் மூலம். எச்சரிக்கையோடு இருங்கள், கேர்லெஸ்ஸாக இருந்து விடாதீர்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எச்சரிக்கையோடு இருங்கள், அசால்ட்டாக இருந்து விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்று இருக்கிறது. ஸோ அதை நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. நம்முடைய சேனலை மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பா அரசியல் பார்வை அப்படின்ற சேனலை நம்ம நிறைய விதமான விஷயங்களை பேச போறோம். ஓகேங்களா? நிறைய விதமான சமூக கருத்துக்கள், அரசியல் கருத்துக்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.